அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு மேட்டுப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த விவசாயியுடைய பெயர், அவருடைய முகவரி வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மற்றும் இந்த தோட்டத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்குது தென்னை மரத்தில் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சார் வணக்கம் சார், உங்களுடைய பெயர், முகவரி சொல்லுங்கள் சரிங்க சார்.
வணக்கங்க சார். என் பேர் கந்தசாமிங்க. தேக்கம்பட்டி பஞ்சாயத்தில் கெண்டேபாளையங்கிற ஒரு ஊரில் நான் பாக்குத்தோப்பு வச்சுருக்கேங்க.
Okay sir.
நான் பாக்குத்தோப்பு எனக்கு விவசாயம் பற்றி அதிகமாக அனுபவம் இல்லைங்க.
Okay okay.
பாக்குத்தோப்புங்கிறது நமக்கு முன்னாடியே ஒருத்தர் பண்ணை பண்ணிட்டு இருந்தார். அவர் கவனிக்க முடியாதனால எனக்கு விலைக்கு வித்துட்டாரு, நான் வாங்கிட்டேன்.
சரிங்க சார்.
ஆனால் பாக்குத்தோப்பு போக எங்களுக்கு தென்னை மரமும் இருந்தது.
சரி.
ஏன்னா சுத்து மரமாக தோட்டம் சுற்றி ஒரு 100 மரம் வச்சுருந்தாங்க தென்னை மரம்.
ஓகேங்க சார்.
அந்த தென்னை மரம் கொஞ்சம் ஏஜ் ஆயிருச்சு.
ம்.
அது போன நான் டாக்டர் சாயில் ஊத்துறதுக்கு முன்னாடி தென்னை மரத்தினுடைய பலன் கம்மியாக தான் கிடைச்சது.
எவ்வளோ காய் வந்திருக்கும் சார்? எத்தனை மரங்கள் இருக்குது நம்மகிட்ட?
அதாவது 80 மரம் இருக்கு என்கிட்ட.
எவ்வளோ டாக்டர் சாயில் கொடுக்காததுக்கு முன்னாடி எவ்வளோ காய் வந்துட்டு இருந்தது?
முன்னாடி ஒரு 700 காய் வந்துட்டு இருந்ததுங்க.
சரிங்க சார். இப்போ டாக்டர் சாயில்
டாக்டர் சாயில் தென்னை மரத்துக்குன்னு தனியாக நான் ஸ்பெஷலாக ஒன்றும் கவனிக்கல. தென்னை மரம் வயசாயிருச்சுன்னு அது எனக்கு வேண்டாங்கிற எண்ணத்துல அதை நான் கவனிப்பு விட்டுட்டேன்.
ம் ம் ம்.
பாக்க மரத்து மேலதான் எனக்கு கவனமே அதிகமா இருந்தது.
Okay okay.
அதனால பாக்க தான் நல்லாவே நான் கவனிச்சுட்டு இருந்தேன்.
ம்
பாக்குக்கு நான் என்னாச்சுன்னா டாக்டர் சாயிலுங்க மருந்து ஊத்திட்டு இருந்தேன்.
ம்
இதனுடைய பலன் என்னவோ தெரியல, இந்த பேட்சில் நான் தென்னை காய் போடும்போது கொஞ்சம் காய் கொஞ்சம் அதிகமாக வந்தது.
ம் ம்.
ஒரு 1500ல இருந்து 1600 காய் எனக்கு கரெக்டாக வந்தது.
போன டைம் போடும்போது 700, இந்த டைம் 1600.
ஆமா, 600 காய் வந்ததுங்க.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மடங்கு காய் வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கு.
அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. தென்னை மரத்துல இவ்வளவு காய் இப்ப திடீர்னு உழுகுது, என்ன காரணம்னு சொல்லி நானே சிந்தனை பண்ணி பார்த்தா, அப்புறம் எங்க வீட்டுல எங்க மனைவி சொன்னாங்க, இந்த மாதிரி நான் இந்த டாக்டர் சாயில் ஊத்துறதுனால அதுக்கு பவர் அதிகமா வந்து அது காய் விழுகுது.
ம் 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 ம்
ஏன்னா தென்னை மரத்தினுடைய வேடு பூமியில கால் பங்கு வந்திருக்கும்.
ம் ம்
அதனால நாங்க தென்னை மரத்துக்கு தனியா கவனிக்காதனாலையும் இந்த டாக்டர் சாயிலினுடைய பவர் அதுக்கு கிடைச்சிருக்கு, அதனால காய் அதிகமா உளுந்திருக்குன்னு எங்க மனைவி சொன்னாங்க.
ம். ஓகே ஓகே. ம்
அப்புறம் இவங்க மருந்து கொண்டு வரவங்ககிட்ட நான் கேட்டேன், ஆமாங்க அதுக்கும் இது பலன் கிடைக்கும், பக்கத்துல என்ன இருந்தாலும் பலன் கிடைக்கும், அதனால நீங்க அடிக்கடி இந்த களை வராம மட்டும் பாத்துக்கங்க, களைக்கு பலன் போயிரும், களை நீங்க கட் பண்ணிட்டீங்கன்னா உங்க சத்து பூரா மரத்துக்கு தான் அதிகமா கிடைக்கும் அப்படின்னாங்க.
ம் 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 ம். ஓகே ஓகே
அது மூலியமா எங்களுக்கு மரத்துல தென்னை மரத்துலயும் உபரியா அதிகமா எனக்கு வருமானம் வந்துட்டு இருக்குது.
okay sir. கொடுத்தது வந்து பாக்குக்கு பலன் வந்து அந்த பாக்குக்குள்ள உள்ள பக்கத்துலயே இருக்குது, தென்னைக்கும் பலன் கொடுத்துருக்கு.
ஆமா ஆமா, பாக்கு பக்கத்துலயே தென்னை மரம் இருந்ததுனால.
அதாவது டாக்டர் சாயில் வந்து நம்ம கொடுக்குற ஃபீல்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பயிர்களுக்கும் வந்து அது பலன் கொடுக்குது.
ஆமா
இப்போ நம்ம சார் ஃபீல்டர் தென்னை வச்சிருக்காரு ஓரமெல்லாம், ப்ளஸ் பாக்கு உள்ள வச்சிருக்காரு.
ஆமா
இப்போ பாக்குக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காரு, ஸ்பெஷலாக தென்னை கொடுக்கல. ஆனால் பாக்கு மரம் பக்கத்துல இருந்து அந்த தென்னை மரத்துக்கும் வந்து அந்த பலன் கிடைச்சு விவசாயி வந்து பலன் அடைஞ்சிருக்காரு.
ஆமா
கிட்டத்தட்ட ஒரு 80 மரத்துல 700 காய் போட்டிருந்தவர் வந்து நம்ம டாக்டர் சாயில் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1500ல இருந்து 1600 வரைக்கும் காய் எடுத்திருக்காரு. ஏன் சார்?
ஆமா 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 ஆமா.
டபுள் விட
டபுள் டபுள்
ஏன்னா
ஒரு 60% அதிகமாக
அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது.
ஆமா நான் தென்னை மரத்துக்குன்னு தனியா கவனிப்பில்லை. ஏன்னா அது வயதான மரமாயிருச்சு, இனி பலன் குறைவாதான் குடிக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல தென்னை மரத்தை நான் பலனே விட்டுட்டு தென்னை மரத்துக்கு கண்டுக்கவே இல்லை.
ம் ம் ம்.
பாக்கு மரத்தை நான் கவனம் ஃபுல்லா இருந்தது.
ஓகே ஓகே சார். ம்
ஆனா எதிர்பார்க்காம இப்ப இந்த போன பேட்ச் இந்த பேட்ச் எனக்கு எதிர்பார்க்காம நல்ல காய் கிடைச்சது.
ம் ம்.
இனி தென்னை மரத்துக்கு தனியா ஏதாவது இருக்குன்னு கேட்டா அவங்ககிட்ட அந்த ஸ்பெஷலா ஊத்தலான ஐடியாவும் இருக்கு எனக்கு.
Okay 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 sir. எனவே அனைத்து விவசாயிகளே, தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய இந்த குரம்பை கொட்டுதல் நோய் தாக்குதல், மஞ்சள் இலைய மட்டை வந்து மஞ்சள் நிறமாக மாறுது மற்றும் வெள்ளைப்பூச்சி தாக்குதல், இந்த மாதிரி எந்த வகையான நோய் தாக்குதல் இருந்தாலுமே நாம இந்த பாக்கு தோப்புல பாக்கு கொடுத்த மருந்தே தென்னைக்கு பலன் கொடுத்துருக்கும் போது நாம தனியா தென்னை மரங்களுக்கு வந்து நம்ம டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான நோய்களுக்கும் முழுமையான தீர்வை தருகிறது டாக்டர் சாயில். இந்த டாக்டர் சாயில் வந்து பயன்படுத்தும் போது மண்ணின் வளமும் அது தென்னை மரத்துக்கு போய் அந்த தென்னை மரத்தின் வளமும் அந்த தென்னை மரத்தினுடைய கிடைக்கக்கூடிய பயன் வந்து இந்த விவசாயிக்கு கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி வளம் வந்து உங்களுக்கும் கிடைக்கணும்னா நீங்க டாக்டர் சாயில் யூஸ் பண்ணுங்க. நம்ம மகதேவ் சார் நம்பர் வந்து அவர் மூலியமா கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
Thank you sir, thank you sir. இது வந்து நம்ம டாக்டர் செல் கொடுக்குறதுக்கு முன்னாடி, டாக்டர் செல் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து என்ன டிஃப்ரென்ஸ், ரொம்ப 60 to 70% வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. 700 காய் கொடுக்குறதுக்கு முன்னாடி, கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து 1000 காய் எக்ஸ்ட்ரா வந்துருக்குது. டோட்டல் வந்து 1700 காய் வரைக்கும் வந்திருக்குதுன்னு சார் சொன்னார். அதனால் வந்து அதுக்கு காரணம் என்னென்னா மண்ணின் மூன்று தன்மைகளும் நம்ம டாக்டர் கொடுக்கும்போது சரியாகும் போது என்ன ஆகுதுன்னா அந்த செடிக்கு வந்து போகக்கூடிய நுண்ணோட்ட சத்து மொத்தம் தண்ணி வந்து நல்லா ரீச் ஆகும். அதனால் வந்து மண்ணின் வளமே அந்த செடியின் வளமாக மாறுது. உங்கள் தோட்டங்களிலும் குறும்பு கொட்டுது, எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு தீர்வு தேவைப்பட்டிருந்தால் எங்கள் தொடர்பு கொள்ளும் தொலைபேசி 9025104305. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்க.